இந்த சாகை வார்த்தல் நிகழ்ச்சி என்பது இங்கு சுற்றுப்பட்டில் உள்ள 12, 15 கிராமங்களில் இருந்து இந்த கேழ்வரகு, கம்பு, சிறுதானியங்களுடைய உணவு தயார் செய்து அதை கொண்டு வந்து இந்த அம்மனுக்கு, மாரியம்மனுக்கு படைத்து இந்த திருவிழா நல்ல முறையில் நடைபெறும் என்று இந்த ஆதிபராசக்தி வேண்டுவது. அனைவருக்கும் சக்தியை கொடுத்து இந்த திருவிழா நல்லபடியாக நடக்கணும், எந்த சண்டை சச்சரவு இல்லாமல் சீரும் சிறப்போடு நடைபெற வேண்டும் என்று அம்மனை முதல் முதல்ல வேண்டி பிரார்த்தனை செய்து அதற்காக தான் அந்த சாகை அந்த கூழ் அம்மனுக்கு படைத்து அனைவருக்கும் பிரசாதமாக கொடுக்கப்படுது. அதை வாங்கி சாப்பிட்டா நல்லது, உடம்புக்கு நல்லது, வியாதிகள் தீரும். அது சிறப்பாக வருட வருடந்தோறும் 15, 18 கிராமத்திலிருந்து வருது. சுற்றுப்பட்டுள்ள அனைத்து கிராமத்தும் சேர்ந்து தான் அதை பண்றாங்க.
இதுக்கப்புறம் தான் இந்த கூத்தாண்டவர் திருவிழா.
ஆமா, இன்று இரவு முதல், இன்று இரவு முதல் முதல் நாள் திருவிழா. இதுல இருந்து ஆரம்பிச்சு 18 நாள், 18ஆம் நாள் தர்மர் பட்டாபிஷேகம்.
தினந்தோறும் நிகழ்வு எப்படி?
தினந்தோறும் சாமி புறப்பாடு. சாமி புறப்பட்டு ஊர்வலம் வந்த இறங்கிய பிறகு ஊர்வலம் வரும். சாமி தலையில ஒரு நாள் வரும், ஒரு நாள் கேடய உற்சவம், அப்படி மாறி மாறி வந்து கொண்டிருக்கு.